ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன் வாழ்க்கையில் உள்ள ஏக்கங்கள், சில விஷயங்கள் உன் கண்முன்னே நடக்கும் பொழுது நமக்கும் இதை போன்ற விஷயம் நடக்குமா நடக்காதா என ஏங்கி அன்பிற்காக பரிதவித்து நிற்கும் உன் மனதின் நோட்டத்தை பார்க்கின்ற பொழுது என்னுள் என் குழந்தையை இப்படி பரிதவிக்க விட்டேனே என்று என் மனம் வருந்துகின்றேன். கஷ்டங்கள் வந்தாலும் சந்தோஷங்கள் வந்தாலும் எல்லாம் நீங்கள் பார்த்து என்னிடம் வருவது. எனக்கென்று உங்களிடம் இருந்து வரும் பரிசு சம அளவாய் எடுத்துக்கொள்ளும் உன் மனதிற்கு எத்தனை கொடுத்தாலும் தகும் குழந்தையே. உன் ஏக்கங்கள் அன்பிற்காக மட்டுமே சுயமரியாதை அளிக்கும் உனக்கென்ற ஒரு வழி, அதில் எல்லோரும் சமத்துவமாய் வர வேண்டும் என்ற நினைப்பு, எல்லோருக்கும் நல்லதை நினைக்கும் உன் நெஞ்சம் என உன்னை காணும் பொழுது என் மனம் என் பிள்ளையான உன்னை கண்டு சந்தோஷம் அடைகின்றது. தங்கமே, நீ என்றும் நன்றாக இருப்பாய் என மற்றவர்களுக்காக சொல்ல தோன்றும் உன் மனம் இனிமேல் நிச்சயம் உனக்கு வெற்றியும் சந்தோஷமும் நிம்மதியும் நல்லதும் தெரியும் வழிகளை மட்டுமே உன்னை பக்குவப்படுத்தி காட்டப்போகின்றது. உன் மனதில் உன் அப்பா என்றும் இருப்பேன். உன் மனதை முழுமையாக நான் அறிவேன். குதர்க்கமான எண்ணங்கள் உன்னும் எழும்பொழுது அதையும் நான் கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன். அந்த எண்ணங்களை எல்லாம் அழித்து நல்லபடியாக உன்னை சிந்திக்க வைப்பேன். எண்ணங்கள் என்பதற்கு இதுதான் உருவம் என்று கிடையாது. உன் கண்ணால் நீ பார்க்கும் காட்சி, உன் மனம் என்னும் இன்னொரு கண்கள், அதை எப்படி உன்னை உள்வாங்குகிறது என்பது உனக்கே தெரியாது. அப்படி இருக்கையில் நீ ஏன் பொறுப்பேற்றுக் கொள்கின்றாய்? எல்லாவற்றையும் நிதானமாக என்னிடம் விட்டுவிடு. பொறுமையும் நம்பிக்கையுடன் நீ காத்து கொண்டிரு. நிச்சயம் உனக்கான நல் வாழ்க்கை உன்னை தேடி வரும். உன்னை தொடரும் துயரங்கள் இன்றோடு விலகட்டும். நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப்போகின்றாய். நம்பிக்கை இழந்து விடாதே தங்கமே. நீ நிச்சயமாக சந்தோஷமாக வாழ்வாய். உனக்கு பின்னால் இருந்து சிலர் பேசுகிறார்கள். அதனையெல்லாம் எண்ணி நீ மனம் வருந்தாதே. உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். நீ நினைத்ததில்லை, ஆனால் நீ நினைக்காத ஒன்று நிச்சயம் உனக்கு அமையும். யாம் இருக்கும் இடத்தில் பயம் ஏன் உனக்கு? எந்த நேரமும் என்னையே நினைத்து கொண்டிருக்கும் நீ என் அருள் முழுவதும் பெறும் நேரம் இப்பொழுது வந்துவிட்டது உனக்கு. நீ சீரும் சிறப்புமாக செல்வ செழிப்புடன் பேரும் புகழும் பெற்று நலமுடன் வாழ்வாய். என்னுடைய அருள் எப்பொழுதும் உனக்கு உண்டு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.